இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் சார்பாக அனைத்து கல்வி சமூகத்திற்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொது கூட்டமும் மத்திய குழு, அதாவது செயற்குழு கூட்டமும் எதிர்வரும் இருபதாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலை ஒன்பது மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை, இலக்கம் பதினெட்டு, இலந்தைக்குளம் வீதி, அரியாலை, யாழ்ப்பாணம், அஹ், மாம்பழ சந்திக்கு அருகில் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களும் மற்றும் புதிதாக இணைய இருக்கின்ற கல்வி சமூகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள், அதிபர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். எமது தொழிற்சங்கமானது பல்வேறுபட்ட செயற்பாடுகளை புரிந்து வருவதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எமது செயற்பாட்டில் மேலும் அதை விரைவுபடுத்தவும் விரிவுபடுத்தவும் அஹ், அதனுடைய ஒரு குழுவாக செயற்பட்டு நாம் தொடர்ச்சியாக அந்த பயணத்தை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்ட உள்ளோம். ஆகவே தவறாது அஹ், இதில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அஹ், மற்றும் அஹ், நலன் விரும்பிகள் அனைவரையும் அன்று எமது தொழிற்சங்க கூட்டத்தில் பங்கு கொள்ளும் பங்கு கொள்ளுமாறு பணிவோடும் தயவோடும் தாய்மொழி ஆ, ஆசிரியர் சங்கம் சார்பாக அன்போடு வேண்டி நிற்கின்றேன். இப்படிக்கு பொதுச் செயலாளர்.